வணக்கம். இன்று தினம் ஒரு கதையில் அடுத்த குட்டி கதையோட உங்களை சந்திக்க வந்துட்டேன். இன்னைக்கு கதையோட தலைப்பு கயானாவின் ஆதாம் ஏவாள். இது வந்து ஒரு பிரெஞ்சு கயானா நாட்டு கதை. இதில் வந்து கடவுள் வந்து ஃபஸ்ட்டு எப்படி பூமியை படைச்சாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் வந்து ஃபஸ்ட்டு வானத்தையும் பூமியையும் படைச்சாராம். அந்த பூமியில் பறவைகள், விலங்குகள், மரங்கள் எல்லாமே உருவாக்குனாராம். அதுக்கப்புறம் ஆதாம் ஏவாளை உருவாக்குனாராம். ஆதாம் ஏவாள் கிட்ட சொன்னாராம், அங்கே தூரமாக ஒரு மரம் தெரியுதே, அந்த மரத்தில் இருக்கிற பழத்தை மட்டும் நீங்கள் சாப்பிடவே கூடாது. அந்த பழம் வந்து தானாக கீழே மண்ணில் விழுந்தாலும் அதை நீங்கள் சாப்பிடவே கூடாது. அது வந்து பாம்புகள் மட்டும் சாப்பிட்றதுக்கான உணவு, அது அதை நீங்கள் சாப்பிடவே கூடாது. மற்ற எல்லா இடத்துக்கும் நீங்கள் போகலாம், வரலாம், சாப்பிட்லாம், எல்லாமே செஞ்சுக்கலாம். நீங்கள் எப்பயும் இந்த மாதிரி சந்தோஷமாக இந்த உலகத்தில் வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம். அப்போது அந்த மரத்தில் இருந்த பாம்பு வந்து ஆதாம் கிட்ட வந்து இந்த பழத்தை சாப்பிட்டு பாரேன், இது நல்லா சுவையாக இருக்குது, இதை சாப்பிட்டு பாரேன் அப்படின்னு சொல்லி வற்புறுத்துச்சான். ஆனால் ஆதாம் வந்து இல்லை இல்லை, கடவுள் வந்து இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அதனால நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன வற்புறுத்தினாலும் அதை சாப்பிடவே இல்லையாம். அந்த ஏவாள் கிட்ட வந்து அந்த பாம்பு சொல்லிச்சான், இந்த பழத்தோட சுவை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது, இதை நீ சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லி ஏவாள் கிட்ட சொன்னாலும் அவளும் ஃபஸ்ட்டு மறுத்தாளாம். ஆனால் இந்த பாம்பு வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்துச்சாம், இந்த பழம் எவ்வளோ சுவையாக இருக்குது தெரியுமா, இதை நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னா வந்து வேணும்னே சொல்லி வச்சுருக்காங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இதை சாப்பிட்டு பாரு உனக்கு பிடிக்கும், உனக்கு பிடிக்கலன்னா இதுக்கப்புறம் நீ சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ பேசி ஏவாளை கன்வின்ஸ் பண்ணி அவளை சாப்பிட வச்சுச்சான். ஏவாளும் அந்த பாம்பு சொன்னதை கேட்டு சாப்பிட்டுருச்சான். அந்த பழம் ரொம்ப சுவையாக இருந்ததுதான், அவளுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததா. ஓ இது சுவையாக இருக்குன்னு தான் நம்மளை சாப்பிட விடலையோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணாலும் ஆதாமியும் கம்பல் பண்ணி சாப்பிட வச்சுட்டாளாம். இவங்க ரெண்டு பேரும் பழத்தை சாப்பிட்டதும் கடவுள் அவங்க முன்னாடி வந்தாராம். நான் உங்களை இந்த பழத்தை சாப்பிட வேணாம்னு தானே சொன்னேன், அப்புறம் ஏன் அதை சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கடவுள் ரொம்ப கோவப்பட்டாராம். அதுக்கு வந்து அவர் என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாருன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லாம் வந்து ஈஸியாக கிடச்சிட்டதால நீங்கள் வந்து நான் எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னேன்னா அதை போய் செஞ்சுருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டாக நான் ஒரு விஷயம் கொடுக்குறேன். ஆதாம் நீ வந்து எப்பயும் உழைச்சி தான் சம்பாதிக்கணும், உழைச்சி சம்பாதிச்சாதான் உனக்கு சாப்பாடு பொருளோ மற்ற எல்லாமே கிடைக்கும். நீ என்ன பண்ணுவியா, மீனை புடி, விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடு, கீழே மண்ணில் இருக்கிற கிழங்கை தோண்டி சாப்பிடு, அப்படி என்ன இப்படியெல்லாம் பண்ணி தான் உனக்கு வந்து ஜீவனம் கிடைக்கும், உனக்கு சாப்பாடு பொருள் கிடைக்கும். ஏவாள் நீ என்ன பண்ணுறன்னா உனக்கு வந்து குழந்தைகள் பெறணும், பெற்றெடுக்கணுன்ற இதை சாபத்தை கொடுக்குறேன், நீ வந்து குழந்தைகளை பெற்று வளர்க்குறது தான் உன்னோட வேலை. ஏன்னா உங்களுக்கு வேலையே எதுவும் இல்லாமல் கொடுத்ததால் தான் நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணுறீங்க, அதனால் உங்களுக்குன்னு ஒரு வேலையை நான் கொடுத்துட்டேன், அதுபடி தான் இனிமேல் நடக்கும். அந்த பாம்புக்கு வந்து 4 கால்களையும் வெட்டிட்டு நீ இனிமேல் ஊர்ந்து தான் போகணும், நீ நடந்துலாம் போக முடியாது, நீ ஊர்ந்து தான் போகணும் இனிமே அப்படின்னு சொல்லிட்டாராம். அது அவர் சொன்னபடி அந்த மாதிரி தான் இப்போ வந்து நடந்துட்டு இருக்கான்.
அதோட இந்த கதை முடிஞ்சுது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோன்னா, எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைக்க பெற்றிருந்தோம். நம்ம என்ன பண்ணுவோம்னா, நமக்கு இருக்கிற நல்ல விஷயத்தெல்லாம் விட்டுட்டு எது எது பண்ணக்கூடாதோ, எது தீய விஷயமோ அந்த தீய விஷயத்துல தான் நம்ம கவனம் போவோமா. நெகட்டிவான விஷயத்துக்கு தான் பீப்புள் அட்ராக்ட் ஆகி போவாங்களாம். அந்த மாதிரி போனால் இந்த மாதிரி தான் நம்ம பனிஷ்மெண்ட்டு லைஃப் லாங் நம்ம பனிஷ்மெண்ட் கிடைக்கிற மாதிரி நம்ம நிலமை ஆகிடும். அதனால் நீங்கள் அந்த கதையில் வர ஆதாம் ஏவாள் மாதிரி இல்லாமல் உங்களுக்கு இருக்கிற அந்த பாசிட்டிவான விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி அதுலேருந்து நீங்கள் முன்னேற பார்க்கணுமே தவிர நெகட்டிவான விஷயத்தை நோக்கி உங்கள் லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோடு சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.